ஏம்மா, குப்பையில் ஏதோ கிடக்குதான்னு பார்ப்போம். ஏ, செருப்பு கிடக்குது. இன்னொன்று கிடந்துச்சுன்னா பரவாயில்லையே. கிடச்சிதுடா சாமி. சரி போவோம், ரொம்ப தாகமாக இருக்குது, தண்ணி கிண்ணி இருக்கான்னு பார்ப்போம். ஐயோ, அங்கே பைப்பு இருக்குது, தண்ணி வருதான்னு பார்ப்போம். ஐயோ தண்ணி வரலையே. சரி அந்த பைப்புனாச்சும் திறக்கலாம். ஐயோ இதுலேயே தண்ணி வரலையே. ரொம்ப பசிக்குதுடா சாமி. அப்பா, அங்கே ஒரு டேங்க் இருக்குது, அதுலனாச்சும் தண்ணி வருதான்னு பார்க்கலாம். ஏ தண்ணி வர மாதிரி தெரியுதே. ஐயோ நின்றுச்சே. திறந்து பார்ப்போம். எங்கடா இதுலேயும் வரல, தண்ணி வேற வரல. சரி நல்லா இல்லைனாச்சும் போய் உக்காருவோம்.
கடைக்கு போய் தொலைகிறேன். தம்பி வாங்கடா, கடைக்கு போயிட்டு வந்துடலாம்.
அண்ணா அண்ணா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுண்ணா, பசிக்குதுன்னு எதோ இருந்தால் கொடுத்துருப்பாங்கண்ணா.
அதுதான் ஒன்றும் இல்லை, போடா ஃபஸ்ட்டு. இது மாதிரி அனாதை பையங்களுக்காக கொடுத்து நமக்கு என்ன பிரயோஜனம் போகுது?
பசிக்குதுன்னு கேட்டான், ஒரு நாய் கூட உதவி செய்ய மாட்டேங்குது, தள்ளிவிட்டு போகிறானுங்க. ஏம்மா யாராக இருந்தாங்கன்னா சாப்பிட கேட்போம். சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு பாப்பா, சாப்பிட இருந்தால் ஏதோ கொடுத்துருப்பாங்க பாப்பா.
சரிங்கண்ணா, வாங்கிட்டு வந்துடுறேங்கண்ணா.
ஆ சரி பாப்பா.
எங்கடா எங்கள் ஊர் பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கா?
ஏண்ணா அடிக்கிறீங்க? அண்ணா சார் நான் தெரியாமல் பண்ணிட்டேண்ணா.
டேய் ஒழுங்காக போயிடுறா. என்னைக்கா இருந்தாலும் இருக்குதுடா உனக்கு.
அண்ணா சாரிண்ணா, என்னால் தானே உனக்கு பிரச்சனை.
பரவாயில்ல பாப்பா.
நீ எங்கே மாட்டினாலும் அடி தான்டா உனக்கு.
ஏம்மா அம்மா பாப்பா பாப்பா பாப்பா.
சி வந்துட்டானுங்கடா. மார்கழி மாசம்னா போதும், தட்டை தூக்கிட்டு வந்துடுறானுங்க. உனக்கு இந்த இட்லி கூட வாக்கில்லடா, போடா.
அண்ணா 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 நான் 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 ஒரு சொம்பு தண்ணி இருந்தால் கொடுங்கண்ணா. நான் ரொம்ப பசிக்குதுண்ணா.
அப்பாடா, போயிட்டான்டா சாமி.
ஐயோ கீழே வந்துச்சு. இங்கே ஒன்று எதுவும் இருந்தால் பார்ப்போம். இந்த அங்கே ஒன்று இருக்கு, சாப்பிடுவோம்.
போய் தொலைகிறேன். நீ இங்கேயாடா இருக்க? இன்னைக்கு நீ செத்தடா.
நான் யானை அடிக்க வரீங்க? வா வா ஐயோ வரான்டா.
ஏ நில்ற, இன்னைக்கு நீ செத்தடா.
ஐயோ அம்மா. அண்ணா அண்ணா அண்ணா
என் மேலேயாடா கைய வைக்கிற? என் மேலேயாடா கைய வச்சா?
அண்ணா விட்டுருங்கண்ணா.
அனாத நாய்.
சாகடிங்கண்ணா. எங்களை மாதிரி அனாதைங்களை வாழ விடுங்கண்ணா, சாகடிக்காதீங்கண்ணா.
பாவு மணிப்பாடா கேட்கற? அனாத நாய் சாவுடா. என் மேலேயாடா கைய வச்ச? ஒவ்வொரு அனாதைங்களுக்கு இதுதான்டா நிலமை.
எங்களை மாதிரி அனாதைக்கு இதான வாழ்க்கை. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்கண்ணா.